வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய pillayar chadurthi வாழ்த்துக்கள். இந்நேரம் ஏரியா ஏரியா பெரிய பெரிய Vinayagar சிலை வச்சு வழிபாடு செஞ்சு வீட்டுக்குள்ள மண் pillayar வாங்கி வந்து சாமியை கும்பிட்டுட்டு படையலை போட்டுட்டு படையல் சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸ்டாக யூடியூப் பக்கம் வந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி வந்தவங்க எல்லோரையும் இந்த வீடியோவோட தம்ப்நெயில் கண்டிப்பாக ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கும்னு நம்புகிறேன். எஸ், நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம், பழங்காலத்துல எப்படி Vinayagar வழிபாடு இருந்துச்சோ அதே மாதிரி பெண் விநாயகி வழிபாடும் இருந்திருக்கு. யானை தலை கொண்ட பெண் கடவுளையும் பழங்கால மக்கள் வணங்கியிருக்காங்க. இதோ இதுதான் ஆதாரம். இந்த பழங்கால விநாயகி சிற்பம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல தான் வடிக்கப்பட்டிருக்கு. மீனாட்சி அம்மன் கோவில் எவ்வளோ பழமையானதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த விநாயகி தெய்வம், பெண் Vinayagar தெய்வத்தோட வழிபாடு எவ்வளோ பழமையானதா இருந்திருக்கணும். இன்னொரு மர்மமான விஷயம் என்னன்னா, கணேஷினி, பிள்ளையாரிணி, விநாயகதாரிணி இப்படி பல பெயர்கள்ல விநாயகி தெய்வங்கள் இந்தியா முழுக்க இருக்கு. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. வெல், பிள்ளையாரோட உண்மையான வரலாறு தேடி போகும்போது தான் இதை விட பல ஆச்சரியமான மர்மமான விஷயங்கள் ஏன் கண்ணில் பட்டுச்சு. அதுல இருந்து ஒரு சின்ன ஸ்னீக் பீக் சொல்லணும்னா, Vinayagar ஒரு சுத்த தமிழ் கடவுள். இன்ஃபேக்ட் விநாயகருக்கு உருவத்தை கொடுத்ததே நம் தமிழ் ஆதிக்குடிகள் தான். கேட்கவே எவ்வளோ கியூரியஸா இருக்குல்ல. pillayar chadurthi அன்னைக்கு அவரோட வரலாறை தெரிஞ்சுக்காம எப்படி? யார் இந்த pillayar? இல்ல இல்ல, இவர் நம்ம pillayar. விநாயகரோட வரலாறு தெரிஞ்சுப்போம். இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். பிஃபோர் ஜம்பிங் இன்டு வீடியோ, இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு தொண்டை ரொம்பவே சரியில்லைங்க, ரொம்ப பெயின் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதுக்கு வந்து நரேஷன் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து பண்ணியிருக்கேன். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளாஸ் இருக்கும், சில வார்த்தைகள்லாம் வேறு மாதிரி பேசியிருக்கலாம், மிஸ் ஆகியிருக்கலாம். அதனால் இந்த பதிவு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக வர வீடியோஸில் நம்ம கிளியரான ஒரு அவுட்புட்டை கொடுக்கலாம், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. முதல்ல விநாயகரை நம்ம தமிழ் கடவுள்னு சொன்னோம்னா வடக்குல இருந்து கணபதி பாப்பா மோரியான்னு கொடியை தூக்கிட்டு ஓடி வந்துருவானுங்க. அவங்களுக்கெல்லாம் வரலாற்று தரவுகள் மூலமாக தான் நாம பதிலடி கொடுத்தாகணும். இந்தியாவிலேயே மிக பழமையான pillayar சிலை எங்க இருக்குன்னு நாம ஆய்வு செஞ்சோம்னா நமக்கு கிடைக்கிற முதல் சிலையோட காலகட்டம் கிமு 50ஆம் நூற்றாண்டு, அதாவது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய விநாயகருடைய மண் சிற்பம் ஆந்திர மாநிலம் கர்னூல் பகுதியில தான் கிடைக்கப்பெற்று இருக்கு. இதுக்கு அடுத்த ஆதாரம் 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தது, அதாவது 1600 வருடங்கள் பழமையானது. இந்த சிற்பம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆலகிராமம் பகுதியில் உள்ள யமதண்டீஸ்வரர் கோவிலுக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. இந்த கோவிலில் உள்ள Vinayagar சிற்பத்துக்கு கீழே உள்ள தமிழி வட்டெழுத்துக்களோட கால அளவை வச்சு இது 4ஆம் நூற்றாண்டை சார்ந்ததுன்னு ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இவைகள் தான் இந்தியாவிலேயே கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான pillayar சிலைகள். இவை இரண்டுமே தமிழகத்தை சார்ந்தது. இதை தொடர்ந்து நாணயவியல் ஆராய்ச்சி, தொல்பொருள் ஆராய்ச்சி பிரிவில் இந்த நாணயவியல் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. ஒரு பழங்கால நாணயத்தை வச்சு அது உருவாக்கப்பட்ட காலகட்டத்தில் இருந்த அரசர், அரசியல், வாழ்வியல் இப்படி எல்லாத்தையுமே நம்மளால டிரைவ் பண்ணிட முடியும். அந்த வகையில் கிபி 14ஆம் நூற்றாண்டுல இருந்து 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்திய மண்ணில் கிடைக்கப்பெற்ற Vinayagar முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயங்கள்ல 100ல 90 நாணயங்கள் தமிழகத்தை சேர்ந்த நாணயங்களாக தான் இருக்கு. ஸோ வரலாற்று ஆதாரங்கள் எல்லாமே Vinayagar ஒரு தமிழ் கடவுள்னு ஆணித்தனமா சொல்லுது. பட் இதையும் ஒத்துக்காத சில மூடர் கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, Vinayagar வேத கால கடவுள், அவருடைய புராணங்கள் கதைகள் எல்லாமே வட இந்தியாவை சார்ந்ததுன்னு விநாயகரை இழுத்து பிடிச்சு வச்சுக்கிறாங்க. சரி, புராணம் சொல்ற Vinayagar கதை என்னதான்னு பார்த்தோம்னா, ஆதியில பரமன் Parvati இவங்க ரெண்டு பேரும் இமயமலையில வீற்றிருக்கும் போது பரமன் எப்பவுமே அவரோட பணிகள்ல மும்முரமா இருந்ததால Parvati கூட நேரம் செலவழிக்க முடியாம இருந்திருக்கு. இதனால தனிமையா இருந்த Parvati தேவி தனக்கு துணையாவும் தன் தனிமையை போக்கவும் தனக்கு மகனா இருக்க மஞ்சள்ல பிடிச்சு ஒரு தெய்வீக பாலகனை உருவாக்குறாங்க. அப்படி உருவான அந்த பாலகன் கிட்ட தான் குளிச்சுட்டு வர்ற வரைக்கும் யாரையும் உள்ள அனுமதிக்காதுன்னு சொல்லிட்டு Parvati போயிடுறாங்க. அந்த பாலகனும் காவலுக்கு வெளியே நிற்கிறான். சரியா அந்த சமயம் பார்த்து சிவபெருமான் உள்ள போக முயற்சிக்க இந்த பாலகன் அனுமதிக்காம குறுக்க நிற்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்த சிவபெருமான் தன் சூலாயுதத்தை எரிஞ்சு பாலகனோட தலையை வெட்டிடுறாரு. அதுக்கப்புறம் தான் சிவபெருமானுக்கு இது Parvati தேவி உருவாக்கிய நம்முடைய மகன்னு புரியுது. சரி, அழிஞ்சு போன தலையை ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு புது தலையை கொண்டு வாங்கன்னு சிவகணங்களுக்கு ஆணையிடுறாரு பரமன். பின் பிரபஞ்சமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு எந்த தலையும் கிடைக்காம ஒரு யானை தலை தான் கிடைச்சதுன்னு சிவகணங்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சரி, இந்த தலையை வச்சே மகனுக்கு உயிர் கொடுக்கலான்னு முடிவு செஞ்சு யானை தலையை பொருத்தி பாலகனுக்கு சிவபெருமான் உயிரை கொடுக்கிறாரு. இப்படிதான் யானை தலை கொண்டு மனித உடல் கொண்டு பிறப்பெடுக்கிறாரு pillayar. இதுதான் pillayar பிறந்த கதையா புராணம் சொல்லுது.
இதுல இமயமலை மட்டும்தான் வட இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுது. இதை தாண்டி இது ஒரு புராண கதை மட்டும்தான். எந்த மக்கள் எந்த கடவுளை முத முதல்ல சித்தரிச்சு வணங்குனாங்கன்னு ஆதாரபூர்வமா கண்டுபிடிச்சாதான் அந்த உண்மை நமக்கு தெரிய வரும். Vinayagar ஒரு தமிழ் கடவுள்னு சொல்ல ஆதாரங்களை நாம ஏற்கனவே பார்த்தாச்சு. மேலும் Vinayagar தமிழ் கடவுள் தான்னு உறுதியா சொல்ற ஆய்வாளர்களுடைய கருத்து என்னன்னா, பழந்தமிழகத்துல இந்த சைவம் வைணவம்னு பிரியறதுக்கு முன்னாடி ஆசீவகம்னு ஒரு மதம் இருந்துச்சு. இந்த ஆசீவக சமயம் அறிவார்ந்த ஒரு சமயம். எந்த விஷயத்துக்கும் அறிவியல் பின்புலத்தை கொண்டு அதை முறையா பின்பற்றி வந்த சமயம். ஆதியில இந்த சமயத்தை தான் சித்தர்களும் பின்பற்றி வந்தாங்க. இந்த ஆசீவகத்துல கானாபத்தியம்னு ஒரு வழிபாட்டு முறை இருந்துச்சு. எப்போ மக்களுக்கு ஆசீவகம் மேல ஈர்ப்பு குறைஞ்சதோ, சைவம் வைணவம்னு எப்போ அவங்க மாறினாங்களோ, எப்ப ஆசீவகம் முழுமையா அழிஞ்சுதோ அப்பதான் இந்த கானாபத்திய வழிபாடு சைவத்துக்கும் வைணவத்துக்கும் மக்கள் கொண்டு போறாங்க. கானாபத்தியம்னா ஒன்றும் கிடையாது, முழு முதற் கடவுளான கணபதியை வழிபடும் முறைதான் கானாபத்தியம். இந்த கானாபத்தியத்துல பழந்தமிழர்கள் கணபதியை எப்படி உருவகப்படுத்துறாங்கன்னா, செல்வத்துக்கும் ஞானத்துக்கும் உரித்த ஒரே கடவுளா பிள்ளையார உருவாக்குறாங்க. ஆனைத்தலை அது ஞானத்தை குறிக்கும், தொந்தி வைத்த ஒரு மானுட உடல் அவன் செல்வத்தை குறிக்கும். இவ்விரண்டையும் இணைத்து தான் விநாயகரை பழந்தமிழர்கள் உருவாக்குறாங்க. ஞானத்துக்கும் செல்வத்துக்கும் மற்ற கடவுள்களுக்கெல்லாம் முழு முதற் கடவுள் இடத்துல பிள்ளையார கொண்டு போய் வைக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு நாம கோவிலுக்கு போனா கூட முதல்ல பிள்ளையார வணங்குற மரபு உருவாக காரணமா இருந்துச்சு. இந்த கூற்றை ஏத்துக்க முடியாதவங்களுக்கு சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு களிமண்ணை எடுத்து கூம்பு போல உண்டையா பிடிச்சு ஒரு அருகம்புல்ல அதுக்கு மேல குத்துனா அதுதான் pillayar. ஒரு வெற்றிலையில மஞ்சளை பிடிச்சு வச்சு அதுக்கு மேல பொட்டை வச்சு ஒரு அருகம்புல்ல வைங்க, அதுதாங்க pillayar. இப்படி ஒரு சுலபமான வழிபாடு வேற எந்த கடவுளுக்காச்சும் இருக்கா? கிடையவே கிடையாது. இது இன்னைக்கு நேத்திக்கு உருவான மரபு இல்லை, நெடுங்காலமா பழந்தமிழர்கள் பின்பற்றி வந்த முறை. அதை தான் திருமூலரும் சொல்றாரு, கடவுளை வழிபட வேறேதும் தேவையில்லை, ஒரு சிறு புல் போதும், அதற்கு கட்டுப்படுவான் இறைவன். இப்படி ஆதி தமிழர்கள் வழிபாட்டுல கணபதி எப்பயோ வந்தவர். இன்னொரு லாஜிக் யோசிச்சு பாருங்க. இதே கணபதி வந்தேறிய ஆரியர்களால உருவாக்கப்பட்ட கடவுளா இருந்திருந்தா யாரையும் கிட்ட நெருங்கவே விட்டிருக்க மாட்டானுங்க. கடவுளுக்கும் உனக்கும் நான் தான் இடைத்தரகன், என்னாலதான் கடவுள்கிட்ட பேச முடியும், நீ வெளியே கெடடான்னு சொல்லியிருப்பானுங்க.
ஆனா pillayar பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆலமரத்துக்கும் அரச மரத்துக்கும் ஒவ்வொரு சந்து முனையிலையும் ஊருக்கு ஊர் வெட்ட வெளியில சிம்பிளா இருப்பாரு. யாரு வேணா இனம், மதம், குலம், சாதி இப்படி எந்த பாகுபாடும் இல்லாம விநாயகரை வணங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆசீவக மதத்தோட கோட்பாடும் இதே தான். கடவுள் இயற்கையோடு இணைந்து வெட்ட வெளியில தான் இருப்பாரு. அதனால தான் சொல்றேன், இது நம்ம கடவுள், நம் தமிழ் கடவுள் Vinayagar. இதுல அடிஷ்னலா நமக்கு புரியாத மர்மம் தான் பெண் விநாயகி கடவுள்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே விநாயகரை ஆண் கடவுளாதான் மக்கள் வணங்கியிருக்காங்க. அதற்கு முன்னாடியே பெண் விநாயகிகள் வந்துட்டாங்களா இல்லை அவங்களுக்கு பின்புலத்தில் ஏதேனும் கதைகள் இருக்கான்னு இன்னும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இறைவன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பாலினத்தை சார்ந்தவர் கிடையாது. இறை என்பது ஆண் பெண் பேதத்தை எல்லாம் கடந்தது. இப்படிப்பட்ட இறைய மக்கள் பெண் வடிவத்திலையும் வணங்கியிருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் நாம் பார்க்கும் விநாயகி சிற்பங்கள். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு 1000 வருடங்கள் முன்னாடி இருக்கிற Vinayagar சிற்பங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா அதுல எதுக்குமே Vinayagar கூட வாகனமா எலியோட சிற்பம் இருக்கவே இருக்காது. இதுவும் ஒரு அன்னவுன் mystery தான். யாரால எப்படி Vinayagar கூட எலி சேர்ந்ததுங்கிறது நமக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ஃபேக்ட், தமிழகத்தில் Vinayagar ஊர்வலம்னு ஒரு முறை எப்பவுமே இருந்தது கிடையாது. 1950க்கு மேலே தான் இந்த முறை தமிழகத்தில் செய்ய ஆரம்பிக்கப்படுது. அதுக்கு காரணமாக இருந்தவர் பாலகங்காதர திலகர். எக்ஸாக்டா 1893ல மக்கள் கூட்டம் எங்கேயுமே கூடக்கூடாதுன்னு பிரிட்டிஷர்ஸ் சட்டம் கொண்டு வராங்க. கூட்டம் கூடுச்சுன்னா கிளர்ச்சி ஏற்படும்னு அவங்க பயந்தாங்க. ஆனால் மத வழிபாட்டுக்கு பிரிட்டிஷர்ஸ் விலக்கு கொடுத்திருந்தாங்க. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட பாலகங்காதர திலகர் vinayagar chadurthi நாளில் விநாயகரை ஊர்வலம் கொண்டு போகணும்னு அனுமதி பெற்று அந்த ஊர்வலத்தை பயன்படுத்தி சுதந்திர புரட்சியை மக்கள் கிட்ட பரப்புறாரு. ஆனா அன்னையிலிருந்து vinayagar chadurthi அன்னைக்கு ஊர்வலம் கொண்டு போறது வடக்குல வருடா வருடம் செய்யப்படுது. இதே முறைதான் கொஞ்சம் கொஞ்சமா தமிழகத்துக்கும் வந்து 1950ஸ்க்கு அப்புறம் தமிழ்நாட்டிலையும் மக்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியா நாம பெருமிதம் படக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாம pillayar chadurthi கொண்டாடுற அதே நாள்ல உலகம் முழுக்க வெவ்வேறு மதங்கள்ல வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு முறைகள்ல vinayagar chadurthi கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. Malaysia, Burma, Singapore, Indonesia, Japan, Thailand இப்படி தமிழர்கள் கால் பதித்த ஆசிய நாடுகள் எல்லாவற்றிலும் இது கொண்டாடப்படுது. ஆசிய நாடுகளையும் தாண்டி உலகெங்கும் Vinayagar எல்லாருக்கும் ஃபேவரட்டான காடா இருக்காரு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே கேட்டு பாருங்க, வெவ்வேறு சமயத்தையும் மதத்தையும் சார்ந்தவங்களா இருந்தா கூட Vinayagar பிடிக்கும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக குழந்தைகள். எந்த கடவுளுக்காச்சும் நம்ம ஊரில் டாய்ஸ் இருக்கா? ஆனால் விநாயகருக்கு உங்களால் டாய்ஸை பார்க்க முடியும்.
புக்ஸில் ஓட்டப்படுற லேபிள்ஸ்லேருந்து பசங்க எடுத்துகிட்டு போகிற பேக்ஸ் வரைக்கும் இன்னைக்கு Vinayagar வந்துட்டார். ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஆசிவகத்தில் தமிழ் மரபுல முழு முதற் கடவுளாக இருந்த விநாயகரை வணங்கும் நாள் இது. இவரை கும்பிட எந்த வரமுறையும் கிடையாது. யார் வேணா எந்த நேரத்தில் வேணா எப்படி வேணா வழிபடலாம். இவர் எல்லாருக்கும் பொதுவானவருங்க. இவர் நம்ம ஆள். வெல், இதுதான் விநாயகரோட முழு வரலாறு. ஹோப் இந்த வீடியோ இந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நிறையவே வரலாறையும் இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்கோன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது Tamil Factory. நன்றி.